May பதினேழு இயக்கம் வழங்கும் அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது.
பேராசிரியர் கே.ராஜய்யன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு திருவனந்தபுரம் அருகில் பிறந்தார். சென்னை, கேரளா மற்றும் அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றார். மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் வரலாற்றியல் துறை தலைவராகவும் மற்றும் தென்னிந்திய வரலாறு கமிட்டி தலைவராகவும் செயலாற்றியவர். தமிழ்நாட்டின் வரலாற்றை நூலாக தொகுத்தவர். வேலூர் மற்றும் பாளையக்காரர்கள் புரட்சி பற்றி ஆய்வு செய்தவர். இந்தியாவின் முதல் விடுதலை போராட்டம் ஆயிரத்தி எட்நூறுகளில் ஏற்பட்ட தென்னிந்திய கலகத்திலிருந்தே தொடங்குகிறது என நிரூபித்தவர். நாற்பது ஆண்டு காலம் இவர் முன்னெடுத்த ஆய்வுகள் தமிழ்நாட்டின் முற்போக்கு இயக்கங்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் இவரது வரலாற்று ஆய்வுகள் மாபெரும் புதையலாகும். பெரியார் உள்ளிட்ட வரலாற்று ஆளுமைகள் குறித்து துல்லியமாக பதிப்புகளை நமக்கு தந்துள்ளார். முதுபெரும் வரலாற்று ஆய்வுகளோடு நில்லாமல் நவீன வரலாறான தமிழீழ போராட்டங்கள் குறித்து பல ஆய்வுகளை செய்துள்ளார். மிக பெரும் தமிழ் வரலாற்று ஆய்வறிஞர், மக்கள் வாழ்க்கையிலிருந்து வரலாற்றை நோக்கிய முற்போக்கு சிந்தனையாளர் தோழர் கே.ராஜய்யன் அவர்களுக்கு அருந்திறல் தமிழர் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவிப்பதில் மே பதினேழு இயக்கம் பெருமை கொள்கிறது.